அப்போ ஒரு சிறுகதை பார்ப்போம் நம்ம. என்னன்னா, ஒரு குரு இருக்க, ஒரு குருகுலம் இருக்கு. அங்க ஒரு நிறைய ப சீடர்கள்லாம் படிப்பா இல்லையா? அதை படிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு பையனுக்கு வாத்துல பயங்கர பிரச்சனை, ஒரே சண்டை சச்சரவா இருக்கா. வாத்துல தினம் பூஜை இல்லை, தினம் சண்டை, அம்மா அப்பா சண்டை போட்டுக்கிறா, யாரா ஆத்துக்கு வருவா சண்டை போடுறா, சண்டை போட்டுட்டே இருக்கிறது வேலையா இருக்கு. அவனுக்கு அந்த பையனுக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு பத்து பதினஞ்சு வயசு இருக்கும். குரு கிட்ட நேரா வந்தான். குருவே, நீங்க உபதேசம் பண்றதெல்லாம் அப்புறம் பண்ணணும், எனக்கு இந்த வாழ்க்கையில நிம்மதின்னு ஒண்ணு போகணும், எப்படியாவது நான் என்ன பண்ணி ஆகணும், இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளில வந்தாகணும். பெரியவாளும் கஷ்டப்படுறா, சின்ன குழந்தைகளும் கஷ்டப்படுறா, என்ன மாதிரி பதின் பருவத்துல பதினஞ்சு வயசு பையன், இதெல்லாம் நியாயமா? எல்லாரும் கஷ்டப்படுறதுக்கா நீங்க குருவா இருக்கேன், நாங்கெல்லாம் சிஷ்யரா இருக்கோம். அப்படியா, உனக்கு உடனே வந்து இந்த பிரச்சனையில தீர்வு வருமா? ஆமா குருவே, ஏதாவது யோசனை சொல்லுங்க. சரி, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, நீ போய் பக்கத்துல ஆறு ஓடுறதோ இல்லையோ, அங்க போய் ஒரு சொம்பு ஜலம் கொண்டு வா போ அப்படின்னு சொம்பு எடுத்து கொடுத்தான்னு சொல்லு. அந்த ஆறு பாருங்கோ, ஆழமான ஆறு இல்லை, அது ஒரு வழியில போற ஒரு ஆறு இருக்கும் இல்லையா, வண்டிகள்லாம் தாண்டி போற இடத்துல ஆறு இருக்கும் இல்லையா, அது மாதிரியான ஆறு மேலாக ஓடுறது. இந்த பையன் அங்க போனா, போயிட்டு பார்த்தா அப்படியே பளிங்கு மாதிரி இருக்கு ஜலம், சுத்தமா இருக்கு. ஆஹா, குருக்கு சுத்தமான ஜலம் கொடுக்கணும் இல்லையா, அதுதானே ஒரு சிஷ்யனுடைய பிரதான வேலை. போய் மொள்ள போறான் ஜலத்தை, எடுக்கும் போது ஒரு மாட்டு வண்டி தாண்டி, அந்த தண்ணி மேல மாட்டு வண்டி தாண்டி போயிடுது. இப்ப என்ன ஆயிடுது, ஒரே கலங்கலா போயிடுது. இப்படி மண்ணும் சகதியுமா இருக்க ஜலத்தை கொண்டு போய் குரு கொடுக்க முடியுமோ? இல்லைன்னா ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் செய்த வாட்டர் வாட்டர் ஃபில்டர் அதெல்லாம் இருக்குமாங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அந்த கால மொழியா ஒண்ணும் கிடையாது. இப்ப என்ன பண்ணி ஆகணும் அவர், அந்த சீடர் என்ன பண்ணி ஆகணும், திருப்பி குரு கிட்ட வந்துட்டார். குருவே, அங்க போனேன், ஜலம் எடுக்க போனேன், ஒரே சேறு சகதியுமா எடுத்து, இப்ப என்ன பண்றது நானு? அப்படியா, ஒரு கூடை எடுத்து கையில கொடுக்குறார். கூடை எடுத்து கையில கொடுத்து, போ அங்க போய் மகிழம்பூ பறிச்சுட்டு வா, போ போயிட்டு வா அப்படின்னு திருப்பி அந்த பையன் என்ன பண்ணிட்டான், சீடன் பூ பறிச்சுட்டு போயிட்டான். இங்க இருந்து போயிட்டு பூவெல்லாம் பறிச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு வந்தான். வந்து, குருவே இந்தாங்கோ வேலையை முடிச்சுட்டேன் இந்தாங்கோ. சரிப்பா, இப்போ வந்து தாகமா இருக்கு, இப்போ போய் ஜ அந்த சொம்பு கொண்டு போய் ஜலம் கொண்டு வா போ அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. இங்கே திருப்பி போறான். இப்ப சுத்தி முத்தி பாக்குறான், வண்டி கிண்டி ஏதாவது வர்றதா, திருப்பி இது மாதிரி ஆயிடு மாடி போய் திருப்பி பார்த்தாக்க திருப்பி அது பளிங்கு மாதிரி இருக்கு, சுத்தமா இருக்கு அந்த ஜலம், சேரோ சகுதியோ ஒண்ணுமே இல்லை. போறான், அழகா முழுறான், குருவிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான். குருவே இந்தாங்கோ. குரு வாங்கி நல்லா குடிச்சிட்டு, என்னடா புரிஞ்சுதா புரிஞ்சுட்டா நோக்கு? என்ன சுவாமி ஜலம் கேட்டேன் ஜலம் கொடுத்தேன், பூ பறிக்க சொன்னேன் பூ பறிச்சேன், ஆனா நீங்க என்ன புரிஞ்சுதான்னு கேட்கிறீங்களே. ஆமாப்பா, எப்ப எப்பயுமே பாருங்க, குருவுடைய சூட்சமே அதுதான். நம்ம கிட்ட நேரடியா வந்த உடனே சொல்ல மாட்டார் பதில. ஏன் சொல்லுங்க, நம்ம இந்த கதையில வாங்கி இந்த கதையில விட்டு ஆஹ் சரி குரு பார்ப்போம் அப்படின்ட்டு போயிடுவோம் நம்ம. அப்போ நம்ம ஆழ் மனதுல உள்ள வரைக்கும் போகணும்னா அதெல்லாம் தான் இப்ப பண்றா பிராக்டிக்கல் செஷன். நம்ம தியரியா சொல்லிட்டா என்ன பண்ணிடுவோம், எல்லாத்தையும் மறந்து போயிடுவோம். அதுதான் அப்பயே பாருங்க பிராக்டிஸ் பிராக்டிக்கல் செஷன் தான் வச்சிருக்காரு. போயிட்டு வந்தாச்சு. வந்த உடனே என்ன குரு எனக்கு புரியல, நீங்களே எனக்கு வந்து என்னன்னு சொல்லிட்டு வா, முதல்ல நீ ஜலம் எடுக்க போனியா? ஆமா சுவாமி எடுக்க போனேன். சுத்தமா இருந்ததா? அது கலங்கலாகிறதுக்கு நீ காரணமா? இல்ல சுவாமி.
சரி, திருப்பி வந்துட்டேன், பூ பறிக்க போயிட்டேன், திருப்பி வந்தேன். இப்ப எப்படி இருந்தது அப்போ? சுத்தமா இருந்தது சுவாமி. சுத்தம் பண்றதுக்கு நீ காரணமா? இல்ல சுவாமி, சுத்தம் பண்றதுக்கும் நான் காரணம் இல்லை. அப்ப இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும், நம்ம வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளுக்கு வரக்கூடிய நிவர்த்திகளாக இருக்கட்டும், அது எதற்கும் நாம் காரணம் அல்ல. ஆனா அந்த பையனுக்கு அங்க பக்கத்திலேயே நின்றுதான் வைங்க, அது சுத்தமாகட்டும் சுத்தமாகட்டும்னு அவனுக்கு என்ன ஆயிடும், போர் போர் அடிக்கும். இப்ப சொல்றேன் ஆங்கில வார்த்தை, போர் அடிக்கும். அதுக்கு பதிலாக தான் அந்த குரு என்ன கொடுத்தார், கையில ஒரு நோக்கத்தை கொடுத்தார். பூப்பறிச்சிண்டுவான ஒரு நோக்கத்தை கொடுக்கும் பொழுது அவன் எதை பிரச்சனையாக நினைத்தானோ, அது பிரச்சனையே கிடையாது, அது பிரச்சனையாக நினைத்தானோ அதற்கு அவன் எந்த விதமான செயல்பாடுமே செய்யல, அதுவே என்ன ஆயிடுத்து, பிரச்சனையே போயிடுத்து. அப்போ குரு சொல்ற இது மாதிரிதான்ப்பா, எவன் ஒருவன் நோக்கத்தோட இருக்கானோ அவனிடம் பிரச்சனையே வராது. நீ எதுக்கு பிரச்சனைக்கான தீர்வு யாருக்கு தேவைப்படும்? குருவின் அருள் இல்லாம நோக்கம் இல்லாம என்ன பண்றோம்னே தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கோம் நிறைய பேர் நம்ம எல்லாம். இப்ப இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த குருவின் அவசியம் எதுக்காக சொல்றேன்னா, ஆஹ் இப்ப அறுபது வயசுக்காரா இருப்பா, நேர்மையா வாழ்ந்திருப்பா, நல்லபடியாக ஊருக்கு அஞ்சு டாக்ஸ் எல்லாம் கட்டி நல்லபடியா வாழ்ந்து பணம் ஈட்டி ஒரு பேரன் பேத்தி இருக்கும், பசங்கள்லாம் இருப்பா, எல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு இருப்பா. அவள்கிட்ட போய் நான் நிறைய இடத்துல பேசுவேன் போனாக்க, ஆமா நல்லா இருக்கேன் சொல்லி, அண்ட் எப்படி இருக்கேன், அவ எப்படி சொல்லணும், ஆஹா நான் சுகபோகமா இருக்கேன், என்ன எவ்வளவு நல்லா வச்சுன்னு யார் சொல்றா, எவ்வளவு என்ன பண்றது சுவாமி, ஏதோ இருக்கேன், ஏதோ போயின்னு இருக்கு வந்துட்டு இருக்கு, நான் என்னத்த பண்றது. இப்படியா நம்ம வந்து சொல்லணும்? நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு, எல்லா இறைவன் நமக்கு கொடுத்திருக்கார். ஆனா நமக்கு இந்த நிறைவற்ற தன்மைக்கு காரணம் என்ன? நோக்கம் இல்லாத காரணத்தினால்தான் அவள்கிட்ட என்ன இல்ல, நிறைவு இல்ல. சரி சுவாமி, ரொம்ப நேரமா நோக்கம் நோக்கம்னு சொல்லிட்டு இருக்கேளே, அந்த நோக்கம் தான் என்ன, நான் எதை வந்து நோக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும்ல. எனக்கு வயசு அறுபதாயிருது, இதுக்கு மேல நான் என்ன பண்ணேன், நான் வந்து என்னத்த நோக்கத்தை வச்சு நான் என்னத்த பண்ண போறேன் அப்படின்னா, இதுல மிக முக்கியமான சூட்சுமம் என்ன, எல்லா குருமார்களும் சொல்லக்கூடிய பிரதானமான ஒண்ணுதான். ஒன்னே ஒண்ணு, கொடுக்கும் பண்பு. குரு என்ன பண்றாரு, குரு அவர் என்ன கொடுக்குறாரு, நமக்கு அருள் கொடுக்கிறார். நம்மகிட்ட வாங்கிக்கிறாரா? இப்ப இருக்கிற குருமார்களை பேசல, அந்த காலத்துல குருமார்களை சொல்றேன். இப்பதான் ஜிபே பண்ணிடுங்கோ அப்படிங்கிறா இப்ப எல்லாம். ஏன்னா குரு பே ஜிபே அப்படியா இருந்து. அப்போ கொடுக்கும் பண்புனா என்ன? நான் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன், அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த தலைப்பு வந்தது. பேசும்பொழுது என்ன சுவாமி இது மாதிரிலாம் என்ன பண்றது எது பண்றதுன்னு பேசும்பொழுது நான் அவர்கிட்ட சொன்னேன், கொடுக்கும் பண்பு தான் இருக்கணும் எல்லாருக்கும், அது இருந்தாக்க எல்லாரும் சுபிக்ஷமா இருக்கலாம். அண்ணே ஹோட்டல்காரர் கேட்கிறாரு என்கிட்ட, அப்படின்னா என்ன, நான் எல்லா சாப்பாட்டையும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் தள்ள துண்டை போட்டு உட்காந்துக்குவா, ஈரத்துணி நான் கூட்டுண்டு எல்லாருக்கும் சாப்பாட்டை போட்டு நான் சும்மா உட்காந்துக்குவா நானு. உடனே அவர்கிட்ட சொன்னேன், சுவாமி கொடுக்கும் பண்புன்னா அது இல்ல, நீங்க என்னவா வச்சிருக்கீங்க? நீங்க ஹோட்டல் வச்சிருக்கேன். உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்? என்ன சுவாமி திருப்பி திருப்பி அதிலேயே வரையல. நோக்கம் என்பது உங்களுக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும், இந்த ஒரு கிளை இல்லாமல் பத்து கிளைகள் உண்டாக வேண்டும். நான் ஊர் முழுக்க போய் என்ன பண்ணணும், நிறைய சம்பாதிச்சு மான மாளிகை கட்டணும். இப்படி நினைச்சிட்டு இருந்தாலும் வைங்க, அவருக்கு ஆயிரம் கிளைகள் வந்தாலும் சரி, ஊர் பூரா எல்லா கடைகள் வச்சாலும் சரி, அவருக்கு என்ன இருக்காது, நிறைவே இருக்காது. ஏன்னா பணம் என்னைக்குமே என்ன பண்ணாது, நமக்கு நிறைவை தராது. அப்ப கொடுக்கும் பண்புனா எங்க குருமார்கள்லாம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறா, என்ன சொல்லி கொடுக்குறான்னா, நாம் அந்த இடத்திலே அந்த ஹோட்டல்காரர் என்ன கொடுக்கணும், நான் தரமான உணவை கொடுக்க வேண்டும், நியாயமான விலையிலே உணவை கொடுக்க வேண்டும், சுத்தமான காய்கறிகளையும் மற்ற ஏனைய பொருட்களையும், அதுலதான் நோக்கம் இருக்கணுமே தவிர பணம் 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 நோக்கம் இருக்குன்னு வைங்களேன். நாம் என்ன கொடுக்குறோம் முடிஞ்ச வரைக்கும் அந்த இறைக்கிற கிணறு தான் என்ன சொல்லுவா, சுரக்கும்பா. அதை நம்ம பண்றதே கிடையாது. ஜனம்லாம் காலியா போச்சுன்னா எனக்கு ஒண்ணும் இருக்காது சுவாமி, என்ன பண்றது? அப்போ இந்த இடத்துல நம்ம குருமார்கள் நமக்கு பல மகான்கள், அதுவும் நம்ம இந்தியாவில பிறந்துட்டு நான் வெளிநாட்டுல நிறைய போயிருக்கேன். அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், யாராவது ஒரு குரு கிடைக்க மாட்டாளா, எப்படி வாழணும்னு யாராவது சொல்ல, நமக்கெல்லாம் அருமை தெரியல. ஏன்னா முக்குக்கு முக்குக்கு மகான்கள்லாம் பிறந்து நமக்காக வாழ்ந்து காண்பித்து செஞ்சிருக்கா. நம்ம அதான் என்ன பண்றது இல்ல, சட்டை பண்றதே இல்ல. நம்ம நிறைய இருக்கோம் இல்லையா, நம்ம என்ன பண்ண மாட்டோம், நம்ம சட்டை பண்ண மாட்டோம். ஆனா அந்த இந்த நோக்கம் என்பதை நமக்கெல்லாம் சொல்லி காமிக்கிறது யாரு, இந்த குரு. சரி, ராமகிருஷ்ண பரமஹம்சன் ஒருத்தர் இருந்தார், அவர் நல்ல குரு தான். அவர்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து சீடர்களும் விவேகானந்தா மாறிட்டார் இல்ல இல்லையா? ஒரு சீடன் என்ன பண்ணார், இவ்வளவு பெரிய மாமேதையாக நம்ம இடத்துல நான் தெரிஞ்சுட்டு இருக்கார். அப்ப குரு மட்டும் போடுமா? குரு மட்டும் இருந்தா போடுமா? அப்போ சீடன் என்பவனும் என்ன பண்ணணும், பக்தியோடனும் ஒழுக்கத்தோடனும் இருக்கணும். அப்ப பக்திக்கு ஏதாவது, இந்த பக்தியை செலுத்தக்கூடிய சீடனுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா, ஒழுக்கங்கள் இருக்கான்னா இருக்கு.